வணக்கம். jothida ulagam நம்ம சேனலில் வாராந்திர ராசி பலன்கள் அப்படின்ற விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று நம்ம ஒரு தனுசு ராசிக்கு வாராந்திர ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களே, பண வரவு கண்டிப்பாக இந்த வாரம் ஒரு யோகம் உள்ள வாரமாக கண்டிப்பாக இருக்குங்க. கேட்ட இடத்துல பணம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிம்மதி கண்டிப்பாக இருக்குங்க. சகோதரர்கள் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலம் ஏதாவது ஒரு மன சங்கடம் அப்படின்ற விஷயங்கள் இருக்குங்க. புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி சேர்க்கறதுக்கான யோகம் கண்டிப்பாக இந்த வாரம் இருக்குது. கணவன் மனைவியுடைய கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தால் இந்த வாரம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவியுடைய தாம்பத்தியம் அந்யோன்யம் நல்லா இருக்குங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு குலதெய்வ வழிபாடு போகிறதுக்கான போயிட்டு வழிபாடுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகம் அப்படின்ற விஷயங்களை பார்க்கும்போது பணி சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் கையாளணும். உங்கள் கூடிய வேலை செய்யக்கூடிய சக தொழிலாளர்கள் அப்படின்றத அன்னி கொஞ்சம் பற்று அன்பாக பண்பாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் சுமூகமாக நல்லாவே இருக்குங்க. தொழில் அப்படின்ற விஷயங்கள், வியாபாரம் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது விஷயங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாபம் இருக்குது. பங்குதாரர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க கூட இருக்கவங்க. குடும்பம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது இந்த வாரம் செலவு அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அதுக்கான பணமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. அலுவலகம் அப்படின்ற விஷயங்களில் கொஞ்சம் பணி சுமை இருக்குது. கவனமாக அடுத்தவங்களோட உதவியோடு செய்யும்போது நல்லாவே கண்டிப்பாக இந்த வாரம் முடியுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் அப்படின்ற விஷயங்கள் சொல்லும்போது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு நாள் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய நாளாக இருக்குது. அதிர்ஷ்டமான எண் அப்படின்ற விஷயங்கள் சொல்கிறது ஐந்து ஒன்பது அந்த ரெண்டு வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இந்த வாரம் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு இருக்குங்க. சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி மாலையிலேருந்து பதினெட்டு பத்தொம்போது அந்த ரெண்டு நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். அந்த நாளில் ஒரு ஏதாவது வந்து முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. சிவபெருமானோட பிரதோஷ வழிபாடு வந்துச்சுன்னா அந்த பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கள். அல்லது சிவபெருமானோட வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக யோகமாக முடியக்கூடிய வாரமாக கண்டிப்பாக உங்களுக்கு தனுசு ராசிக்கு இருக்கும். ஆக தனுசு ராசிக்கு இந்த வாரம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ற விஷயங்களை நம்ம ரா வாராந்திர ராசி பலன்கள் அப்படின்றதுல பார்த்தோம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்களா? இது போல் பல ஜோதிட வீடியோக்கள் நிறைய போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கேன். நேரலையில் லைவ்லேயும் ஜாதக பலன் விளக்கம் அப்படின்றது டெய்லியும் ஒம்பது மணிக்கு மேலே சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.